போலரைசேஷனுக்கு பயந்து தான் நடிகர் விஜய் பின்னங்கால் பரடி பட ஓடிட்டாரு. செந்தமிழன் seeman துணிச்சலா நின்னாரு. மக்கள் மத்தியில seeman உயரதுக்கு காரணம் வெயிலோ மழையோ புயலோ சுனாமியோ எதுனாலும் மக்களை சந்திப்பாருங்கெல்லாம் தான் அவர் உயர்ந்துட்டு இருக்கிறார். அவர் நாம் தமிழர் தான் ஓட்டை எடுக்கணும்னு நினைச்சாரு. அவர் செட் பண்ணி தான் ராவணனும் இடும்பாவனும் கார்த்திக்கும் போய் வாழ்த்து தெரிவிச்சாங்க. உண்மை. இப்ப பாமக நிலைச்சு நிக்கணும்னா மீண்டும் பத்தாண்டுகளுக்கு ஒரு ஒரு முறை தனிச்சு நின்று பலத்தை காட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறதாட்டு டாக்டர் ராமதாஸ் கருதுறாரு. அன்புமணி அவரை சார்ந்தவங்களும் சேலத்துல நம்ம ஜெயித்திரலாம் எடப்பாடியை சொல்லின்னு நினைக்கிறாங்க. அப்படி சொல்லக்கூடியவங்க எடப்பாடிக்கு ஆளாட்டே மாறிட்டாங்க. அருளெல்லாம் எடப்பாடி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினதெல்லாம் டாக்டர் ஐயாவுக்கு ஏற்றுக்கொள்ளவே முடியல. அது வெளிப்படையாகவே அது அவர் பேசினாரு. அதிமுக விஜய் கூட்டணி பாஜக இல்லைன்னு சொன்ன என் அன்பிற்கும் மதிப்புக்கும் மரியாதை உரிய சகோதரர்களே, உங்களெல்லாம் தூக்கி போட்டுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி ரவீந்திரன் துரைசாமி சகாதேவ மாதிரி நம்மளை வீழ்த்த நினைக்கிறான். பட் அவன் கருத்து மனச்சாட்சிப்படி கரெக்டா தான் சொல்லுவான். களத்துல இருந்து வந்தவன்னு என் கருத்தை மதிச்சு எனக்கே அடிதான் அது. நீங்கள்லாம் கட்டுக்கதை, கள்ள கப்சா, உருட்டு பொரட்டு மோசடி எல்லாம் பண்ண விஜய் பல நிரூபிக்காதவர், அன்டெஸ்டட் not ப்ரூவ்டுங்கிற ரவீந்திரன் துரைசாமி கருத்தை எடப்பாடி பழனிசாமி என்டார்ஸ் பண்ணியிருக்காரா இல்லையா? எடப்பாடி பழனிசாமியை மூணாவது தள்ளிக்கிட்டு இருபத்தி ஒன்பதுல take it or leave it offer கொடுத்து மோடி தலைமையில் எடுத்தா போதும்னு நினைச்சேன். அதை அவர் முறியடிச்சு வந்துட்டாரு. அதுக்கும் காரணம் நான் தான். மோடி சீமான சிஎம் கேண்டிடேட்டா சொல்லிடுவாருங்கிற அச்சத்தில் அவர் வந்துட்டார். இது மோடிக்கு நான் செய்த பெரிய ஒரு பெனிஃபிட். இருபது சதவீத ஓட்டக்குள்ள கொண்டு வந்துட்டேன். ஜான் ஆரோக்கியம் சாமி, ஆதவ் அர்ஜுனா ரெட்டிகாரு பதர்னீங்கள கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டு எதிர்ப்ப விட்டு போயிட்டாரா எடப்பாடின்னு. மிஸ்டர் ஆதவ் அர்ஜுன் ரெட்டிகாரு, மிஸ்டர் ஜான் ஆரோக்கியசாமி நாயுடுகாரு, புரிஞ்சுக்கிடுங்க. ரவீந்திரன் துரைசாமி சொன்னதை தான் எடப்பாடி பழனிசாமி என்டார்ஸ் பண்ணியிருக்கிறாரு. பலம் நிரூபிக்காத விஜயை விட பலம் நிரூபித்த பாஜக மேலுன்னு என்டார்ஸ் பண்ணியிருக்கிறாரு.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும் தம்பி.
நல்லா இருக்கேன் சார். சமீபத்தில் வந்து சித்திரை முழுநிலவு மாநாடு வந்து பாமக தரப்புல இருந்து நடத்தப்பட்டது. பெரும் எழுச்சியான ஒரு மாநாடாக இருந்தது. ஒரு பெரும் கூட்டமும் அங்கே வந்திருந்தது. இருந்தாலும் மேடையிலே அந்த தந்தை மகனுக்கான அந்த பனிப்போர் தொடர்ந்து இருந்ததை நம்ம பார்த்துருக்கோம். இப்போ வந்து தயாளபுரத்தில் மாவட்ட செயலாளருடைய கூட்டத்தை ராமதாஸ் அவர்கள் கூட்டியிருந்தார். ஆனால் அதில் தொண்ணூத்தோரு மாவட்ட செயலாளர்களில் கிட்டத்தட்ட எட்டு பேர் தான் பங்கேற்றிருக்காங்க. அன்புமணியும் பங்கேற்கல அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுது. இந்த பனிப்போரை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? தந்தை மகன் இந்த சண்டையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கூட்டணி தொடர்பான பிரச்சனையில தான் அந்த சண்டை வருது.
ம்
அன்புமணி டாக்டர் ராமதாஸ் ரெண்டு பேரில் வந்து டாக்டர் ராமதாஸ் தான் பாமக. நீங்கள் அந்த இன்னைக்கு மாவட்ட செயலாளர்லாம் அன்புமணி கூட நிற்கிறாப்புல வெளிப்படையாக தெரியுது.
ம் ம்
காரணம் அவர் தான் அடுத்த தலைவர். நாளைக்கு இன்னும் எண்பத்தாறு வயசான ராமதாஸ் வழி நடத்த போகிறதில்ல.
ம்
அறுபது வயசு ஆன அன்புமணி தான் நியர்லி சிக்ஸ்டின்னு நினைக்கிறேன் அவருக்கு.
ம்
அவர் தான் வழி நடத்த போகிறாரு அடுத்த தலைமுறை.
ம்
அப்போ அவங்க இருபத்தாறு வயசு குறைஞ்ச அன்புமணிகிட்ட இணைஞ்சு போகிறது தான் இயல்பான இது. ஒவ்வொருத்தருக்கும் இருபது இருபத்தஞ்சி வருஷ அரசியல் இருக்கும். இன்னும் அன்புமணிக்கு ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் அரசியல் இருக்கும்னு தான் அவங்க கணக்கு போட்டு தங்களுடைய காய்களை நகர்த்துவாங்க.
ம்.
அப்போ எதிர்கால அரசியலுக்கு வந்து அன்புமணி கூட அதுக்கு தான் ரெண்டாம் கட்ட தலைவர் இருப்பாங்க. தொண்ணூறு சதவீதம் பேர் அன்புமணி கூட தான் நிற்கிறாங்கங்கிறது இயல்பு தான். ஆனால் ஓட்டர்ஸும் கேடர்ஸும் யாரை நம்பி இருக்காங்க?
ம்.
டாக்டர் ராமதாஸ் நம்பி தானே இருக்கிறாங்க. நீங்கள் அந்த மாநாட்டிலே பார்த்துருப்பீங்க, குருவை ஒரு வன்னியர் ஐக்கானாக பார்க்குறாங்க.
ம்.
பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் வந்து தன்னுடைய மறைவுக்கு பிறகு, நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன், உயிரோடு இருக்கிறது வர பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் மூன்று முறை அனைத்து ஜாதிகளின் ஆதரவை பெற்று அவர் வந்து அருப்புக்கோட்டை, ஸ்ரீவில்லிபுத்தூர், திரும்ப அருப்புக்கோட்டை மூணு மக்களவை தொகுதியில் ஒருவர் தனிப்பட்ட செல்வாக்கால இந்தியாவிலே யாரும் இல்லை, ஐயா முத்துராமலிங்க தேவர் மட்டும்தான். கடைசியாக அறுபத்தி ரெண்டில் எதிர்கட்சிகள் ஆதரவு வளையம், ராஜாஜி கூட்டணியெல்லாம் இருந்திருந்தாலும் கூட அவருக்கு தனிப்பட்ட செல்வாக்கில் தான் அந்த வெற்றி. ஆனால் அவருக்குடைய ஆதரவு வளையம்ங்கிறது வந்து ஒன்று புள்ளி மூணு சதவீதம் தான் அதிகபட்ச ஆதரவு வளையம். முதுகுளத்தூர் கலவரத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தேவரையா எடுத்தது ஒன்று புள்ளி மூணு சதவீத வாக்குகள் தான் அதிகபட்சம். ஏன்னா இதில் வரலாற்று புரட்ட பலரும் பண்ணுறதுனால அவர் நிறைய பேர் இன்ஜினியர் மருதுபாண்டியன் போன்ற என் நண்பர்கள்லாம் வரலாற்று புரட்டை பண்ணுறதுனால நம்ம டேட்டாவை சொல்லி தான் தீரணும்.
ம்.
பெருந்தலைவர் காமராஜ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் நாற்பத்தாறு சதவீத வாக்கு எடுக்கும்போது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் பார்வர்ட் பிளாக் வந்து ஒன்று புள்ளி மூணு சதவீத வாக்கு தான் எடுத்தாங்க.
ம்.
ஐயா ஜெயித்தார். மூணு முறை அவர் ஜெயித்தது அவருக்கு பெரிய வெற்றி. வள்ளலாருக்கு இணையான ஒரு ஆன்மீக எண்ணம் கொண்டவர் தான், அரசியல்வாதியாக தான் இருந்தார்.
ம்.
அவர் ஒன்று புள்ளி மூணு சதவீதம் தான் உயிரோடு இருக்கும்போது எடுத்தவர். ஒரு முக்குலத்தோர் ஐக்கானாட்டே வந்துட்டார். வன்னியர்களும் இன்னைக்கு வந்து தங்களுக்கு ஐக்கான் வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. அப்படி ஒரு ஐக்கானா இன்னைக்கு வந்து என்னோட நண்பர் மாவீரன் ஜே குரு வந்து இன்னைக்கு அந்த ஐக்கானா வன்னியர்கள் மத்தியில் உருவாயிட்டார். அது வந்து சென்னையில் மைக்ரேட் ஆகக்கூடிய நம்முடைய முக்குலத்தோர் சகோதரர்கள் வந்து பசும்பொன் ஐயாவை முன்னிறுத்தி தங்களை அடையாளப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வன்னியர்கள் வந்து மாவீரன் ஜே குருவை முன்னிறுத்தி தங்களை ஒரு அடையாள அரசியலுக்காக ஒரு ஐக்கானா கொண்டு வந்துட்டாங்கங்கிறது தெரியுது. அந்த மாநாட்டிலே ஊர்வலம் போனவங்க தம்பி பாலமுருகன் அட்வொகேட்டு அவர் எனக்கு அனுப்பி விட்டுருந்தார். குரு படத்தை பெருசாக காட்டிக்கிட்டு ஊர்வலம் போனதையும் அங்கே நம்ம பார்த்தோம். அதுபோல் அந்த மாநாட்டிலேயும் குருவை சொல்லும்போது தான் பெரிய கைத்தட்டல், பூத்தா அருள்மொழி குருவை சொல்லும்போது பெரிய கைத்தட்டு அங்கே விழுந்து, ஏன் அன்புமணியே குருவை சொல்லி தான் கைத்தட்டல் பெற வேண்டிய சூழ்நிலை இருந்தது.
ம். ம்.
டாக்டர் ஐயாவுக்கும் குருவுக்கும் தான் அங்கே கைத்தட்டல். நான் ஏன் சொல்கிறோம்னா அன்புமணி டாக்டர் ஐயாவில் டாக்டர் ஐயா பேசும்போது தான் கைத்தட்டு ஹெவியாக இருந்தது. நிர்வாகிகள் அன்புமணி கூட இருக்கலாம், ஓட்டர்ஸும் தொண்டர்களும் டாக்டர் ஐயா கூட தான் இருக்கிறாங்க. அதை வெளிப்படுத்துறதுக்கு தான் அந்த விஷயத்தை நான் ரொம்ப விளக்கமாட்டே சொன்னேன். அந்த வகையில் இன்னைக்கு அடுத்த கட்ட அரசியல் அன்புமணியால் தான்னு நிர்வாகிகள் வந்து அன்புமணி கூடயும் தொண்டர்களும் வாக்காளர்களும் டாக்டர் ராமதாஸ் கூட இருக்கிறாங்க. டாக்டர் ராமதாஸை பொறுத்தளவில் கூட்டணியில் போகிறதுல விரும்பலை. கூட்டணியில் இபிஎஸும் ஓபிஎஸும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்தாங்க.
தைலாபுரத்துக்கே ரெட்டை தலைவர் வந்தாங்க. ஒரு இலையில இபிஎஸ், ஒரு இலையில ஓபிஎஸ், ஃபிஃப்டி ஃபிஃப்டி ரெண்டு வாரம் வந்து ஐயா நீங்கள் தான் சொன்னாங்க. ஏழு ப்ளஸ் ஒன்று ரெண்டு வாரம் கொடுத்தாங்க. ஒன்று தான் கிடைச்சே தவிர ஏ ஏழும் ஜீரோ ஆயிட்டு. அதுக்கு பிறகு இபிஎஸும் ஓபிஎஸும் அதில் இபிஎஸ் அப்பர் ஹேண்ட் எடுத்துட்டாரு. இருபத்தி மூணு சீட்டும் பத்து புள்ளி அஞ்சும் கொடுத்தாங்க. இருபத்தி மூணு சீட்டில் சேலத்தில் உள்ள வெள்ளாள கவுண்டர் ஓட்டை மட்டும்தான் எடப்பாடி டிரான்ஸ்ஃபர் பண்ண முடிஞ்சு. எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லை. குறிப்பாக வெள்ளாள கவுண்டர் தவிர பிற ஜாதிகள்கிட்ட இல்லவே இல்லை.
ம்.
இந்த சுச்சுவேஷனில் நாலு சீட்டு சேலத்தில் ஜெயித்தாங்க, ஒரு சீட்டு மயிலம் ஜெயித்தாப்புல. அப்போ டாக்டர் ராமதாஸ் என்ன நினைக்கிறாரு? நான் இதில் எடப்பாடி பழனிசாமியையும் ஓபிஎஸ்ஸையும் குறை சொல்லலை, ரெட்டையர்களை மட்டும் நான் குறை சொல்கிறேன். நீங்கள் வந்து ஜெயலலிதாவே இதில் நான் குறை சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜெயலலிதா அதிமுக பாமக கூட்டணி வச்சாங்க. அதில் டாக்டர் ஜெயலலிதா அம்மையாரால் பாமகவுக்கு ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு சீட்டு கூட ஜெயிக்க வைக்க முடியல. பாமக எல்லா இடத்துலையும் ரெண்டு லட்சம் ஒன்றரை லட்சம் இப்படி குருவெல்லாம் திருவண்ணாமலையில் மிக மோசமான ஒரு தோல்வியை சந்திச்சார். வன்னியரை தவிர குருவுக்கு வேறு யாரும் ஓட்டு போடலைங்கிற அளவுக்கு ஜெயலலிதாவால் அதர் காஸ்ட் ஓட்டை பாமகவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணவே முடியலை. நீங்கள் டேட்டா அனலிஸ்ட்டு ஜெயந்தன், பிரசாந்த் ரிஷி இவங்கள்ட்ட இருந்து டேட்டா வாங்கி அடுத்தால உங்களுக்கு டீட்டெயிலாட்டி அதை பேசுகிறேன். அப்போ டாக்டர் ராமதாஸ் அவர்களால் ஜெயலலிதா அம்மையார் வன்னியர் வாக்கால் தென் சென்னையில் வெற்றி பெற்றாங்க, திருவள்ளூரில் வெற்றி பெற்றாங்க, விழுப்புரத்தில் வெற்றி பெற்றாங்க, செம்மல அண்ணன் சேலத்தில் வெற்றி பெற்றார். அவர் எம்ஜிஆரை எதிர்த்து சுயேட்சையாக ஜெயித்தவர் செம்மல அண்ணன். அடுத்து மயிலாடுதுறையில் ஓஎஸ் மணியை வெற்றி பெற்றார். அங்கே முக்குலத்தோ முக்குலத்தோர் ரொம்ப கம்மி, வன்னியர் தான் அதிகம். அடுத்து வன்னியர் ஓட்டு அப்படி விழுந்திருக்கு முக்குலத்தோருக்கு, டாக்டர் ஐயா சொல்லி விழுந்திருக்கு.
ம்.
அடுத்து திருப்பூரில் அந்தியூர் பவானி வன்னியர் ஓட்டில் அதிமுக ஜெயித்தாங்க. அப்போ ஜெயலலிதா ஆறு ஏழு சீட்டு விழுப்புரம், ஆறு ஏழு சீட்டு டாக்டர் ஐயாவில் ஜெயித்த ஜெயலலிதாவாலேயே ஒரு சீட்டு ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணி பாமகவை ஜெயிக்க வைக்க முடியல. இந்த சிக்கலை ராமதாஸ் உணர்றார். இது ஏசி ரூமில் இருக்கக்கூடிய சென்னையை சேர்ந்த அரசியல் விமர்சகர்கள் களம் தெரியுமா? நான் களத்தில் ராமதாஸோட இருந்து வந்தவன். அதை விட எங்கள் ஐயா டா எங்கள் ஐயா தாணுலிங்க நாடார் மூலமாக இதை விட மிகப்பெரிய உயிரை பணைய வச்ச களத்துக்குள்ளெல்லாம் இருந்து வந்தவன். இன்றைக்கும் நான் நிதானமாக பேசுகிறேன்னு சொன்னால் ஐயா எனக்கு கொடுத்த ஒரு அட்வைஸ் தான். எந்த காலமும் ஈ காக்கை கூட நீ துரோகம் நினைக்கக்கூடாது, வன்முறை எண்ணம் சிந்தனை மனசில் கொஞ்சம் வரக்கூடாது, அதே வேளையில் உயிர் பயமும் உனக்கு இருக்கக்கூடாது. உயிருக்கு பயப்படாமல் நீ மனசில் நியாயம்னு படுறதை எங்கே வேணாலும் பேசுன்னு சொல்லக்கூடிய ஐயா தாணுலிங்க நாடார் வழியில் தான் அன்னைக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கேன். காரணம், அவர் மூலமாட்டும் களத்தை உணர்ந்தவன், எங்கள் தலைவர் தாணுலிங்க நாடார் மூலமாட்டும் களத்தை உணர்ந்தவன், நான் ஏற்றுக்கொண்ட பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ஐயா டாக்டர் ராமதாஸ் மூலமாட்டும் நான் களத்தை உணர்ந்தவன். அந்த களத்தை உணர்ந்து தான் நான் சொல்கிறேன், டாக்டர் ஐயா களத்தை உணர்ந்தவர். அப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை பார்த்துட்டாரு, ரெண்டாயிரத்தி ஒம்போதை பார்த்துட்டாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் சேலம் தருமபுரியை தவிர எங்கேயும் ஜெயிக்கல.
அப்போ அவர் அதை உணர்றார். அப்போ மீண்டும் நாம் வந்து அதிமுக கூட்டணி போனால் ஓட்டர் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லாத, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லாத, ஈர்ப்பு சக்தியற்ற, காசு கொடுத்தா கூட்டம் கூடணும், அதுவும் சேரை எடுத்து காட்டுவாங்கல்ல, சேர் போடணும், இப்படிப்பட்ட எடப்பாடியை முன்னிறுத்தி நாம் எப்படி ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத டாக்டர் ராமதாஸ் தெளிவாகவே உணர்றார்.
ம்.
குறிப்பாக அவருக்கு இன்னைக்கு பெரிய பூஸ்டாக இருக்குது காரணம் விக்கிரவாண்டியில் வந்து அவர் ரெண்டாவது இடம் வந்தது தான் டாக்டர் ஐயாவுக்கு மிகப்பெரிய பூஸ்டாட்டு இருக்குது. அந்த பூஸ்ட் என்னன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்தே பாமக இல்லாமல் இங்கே ரெண்டாவது இடத்தை யாரும் முடிவு பண்ண முடியாதுங்கிற ஒரு நிலைமைக்கு போயிட்டார். போலரைசேஷனுக்கு பயந்து தான் நடிகர் விஜய் பின்னங்கால் பரடிப்பட ஓடிட்டார். செந்தமிழன் seeman துணிச்சலா நின்னார். மக்கள் மத்தியில் seeman உயரதுக்கு காரணம் அவர் வந்து வெயிலோ மழையோ புயலோ சுனாமியோ எதுனாலும் மக்களை சந்திப்பாருங்கெல்லாம் தான் அவர் அவர் உயர்ந்துட்டு இருக்கிறாரு. அந்த கட்டத்து கட்டத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லைங்கிறது அவர் நாம் தமிழர் தான் ஓட்டை எடுக்கணும்னு என்ன நினைச்சாரு. அவர் செட் பண்ணி தான் ராவணனும் இடும்பாவனும் கார்த்திக்கும் போய் வாழ்த்து தெரிவிச்சாங்க. உண்மை. சீமானே வந்து அதிமுகவுக்கு நான் ஜெயலலிதாவுக்கு பண்ண உதவிகள், இளம் மலர்ந்தால் ஈழம் மலரும் எல்லாத்தையுமே பேசினார். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு vote transferring capacity, seat converting capacity, அவர் கண்ட்ரோல் அவர் ஓட்டு இல்லைங்கிறதுனால ஒரு சதவீத ஓட்டு தான் எடப்பாடி பழனிசாமியால் நாம் தமிழரே உயர முடிஞ்சது. அவங்க எதிர்பார்த்தது நாம் தமிழர் தான் உயரணும்னு எதிர்பார்த்தாங்க. என்டிஏ கூட்டணியில் அன்னைக்கு இருந்த பாமக உயரணும்னு அவங்க எதிர்பார்க்கல. ஆனால் ஊடகத்தில் அதிமுக பாமகவுக்காக தான் நிக்கல நிக்கலன்னா சொன்னவங்க. அப்படி சொன்னவங்கள்ட்ட நான் கேட்கிறேன், அதிமுக ஓட்டில் ஒரு பன்னெண்டு சதவீதம் தானே எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டில் விக்கிரவாண்டியில் கிடத்த முப்பத்தாறு சதவீதத்தில் டாக்டர் ராமதாஸுக்கு விழுந்திருக்குது. காசுக்குள்ள இனத்துக்கு விழுந்திருக்கு. ஐம்பது பூத்தில் லீடிங் டாக்டர் ஐயா பாமக மாம்பழம் அன்புமணி ராமதாஸும் அண்ணாமலையும் திண்டிவன வீதிகளில் எடப்பாடியை நக்கல் அடித்து மாம்பழத்தை தூக்கிட்டு போய் ஐம்பது பூத்தில் லீடிங். சின்ன கவுண்டரும் பெரிய கவுண்டரும் எடப்பாடி பழனிசாமியும் இவர் அண்ணாமலையும் ரெண்டு பூத்தில் தான் ஈரோடு கிழக்கில் லீட் பண்ண முடிஞ்சுது. ஆனால் அந்த தொகுதியில் உள்ள பறையர், அகமுடையார், உடையார், கிராமணி, எங்களையும் சொல்லுங்கன்னு கிராமணிகள் கேட்டுட்டு இருக்காங்க என்கிட்ட. கிராமணி சொல்லிட்டம்பா, கிராமணி எங்கள் ஜாதி தான் அது, கிராமணி இவங்கெல்லாம் வந்து மாம்பழத்துக்கு ஓட்டு போடாமல் அதிமுக ரெட்டலைக்கு ஓட்டு போட்டவங்க உதயசூரியனுக்கே ஓட்டு போட்டுட்டாங்க. அப்போ டாக்டர் ராமதாஸ் இதை உணர்றாரு. சேலம் தவிர எடப்பாடியை நம்பி எங்கேயும் வெற்றி வாய்ப்பு இல்லை, ஜெயலலிதாவை நம்பி அந்த வெற்றி வாய்ப்பு இல்லை. இருமுனை போட்டியானா பாமகவுக்கு எதிராக பறையர் ஓட்டுகளை கன்சால்டேட் பண்ணிடுவாங்க, கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுகளை காங்கிரஸ் திமுக அணி கன்சால்டேட் பண்ணிடுவாங்க, பாமகவோட அரசியல் போட்டிக்கு வரக்கூடிய முதலியார், ரெட்டியார், நாயுடு, உடையார், பிள்ளை இந்த ஓட்டுகளை கன்சால்டேட் பண்ணிடுவாங்க. அப்ப இந்த சூழ்நிலையில ஜெயலலிதா பாமகவை நம்பி தென் சென்னை, விழுப்புரம், திருவள்ளூர், மயிலாடுதுறை, சேலம், திருப்பூர் எல்லாம் ஜெயித்தாங்க. ஆனால் பாமகவுக்கு என்ன கிடைச்சி? ஆனானப்பட்ட ஜெயலலிதா வச்சும் ஜெயிக்கல, இபிஎஸ் ஓபிஎஸ் வச்சும் ஜெயிக்கல. இப்போ ஓபிஎஸ் போன பிறகு வெறும் இபிஎஸ் வச்சு எப்படி ஜெயிக்கும்? ஓபிஎஸ்க்கு பிரஜாதிகள் மத்தியில் ஒரு இமேஜ் இருந்தது.
ம்.
கண்டிப்பா ஓபிஎஸ்க்கு வட தமிழகத்தில் பிரஜாதிகள் மத்தியில் பெரிய இமேஜ் இருந்தது. பறையர்கள், முதலியார்கள், செங்குந்தர்கள் இவங்கெல்லாம் வந்து ஓபிஎஸ் நீக்கிறது தப்புன்னு இன்னைக்கும் கருத்தை சொல்றாங்க. அதாவது ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸாக என்கார்ஸ் பண்ணலையே தவிர அந்த கருத்து இரட்டை தலைமை போய் ஓபிஎஸ்ஸை நீக்கிக்கிட்டு ஒற்றை தலைமை ஆனது பல ஜாதிகளுக்கு பிடிக்கல. அப்ப ஜெயலலிதாவை நம்பியும் ஜெயிக்கல, இபிஎஸ் ஓபிஎஸ் நம்பியும் ஜெயிக்கல, இபிஎஸ் ஓபிஎஸ் நம்பியும் ஜெயிக்கல, இபிஎஸ் மட்டும் நம்பி எப்படி ஜெயித்திர முடியுங்கிறத டாக்டர் ராமதாஸ் வந்து தன்னுடைய நியாயமான களத்தில் இருந்த அந்த எண்ணத்தை வைக்கிறாரு. இதை நான் கற்பனையா சொல்லலை, நான் சொன்னதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்தது. தொண்ணூறு சதவீதம் அதிமுக பாமக கூட்டணின்னா நான் ஒருத்தன் தான் சொன்னேன், doctor Ramadoss is true to his காஸ்ட்னு சொன்னேன். நான் சொன்னதுதான் கடைசியில் நடந்தது. எல்லாரும் வாதத்தை எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்பவும் நான் என்ன சொல்றேன்னா கற்பனையா சொல்லலை, டாக்டர் ராமதாஸ் அந்த மாநாட்டில் சொன்னதை வச்சு நான் சொல்றேன். தனிச்சு போட்டியிட்டு நாம நாலு ஜெயித்தோம், கூட்டணியில் அஞ்சு தானே ஜெயித்தோம்னு ராமதாஸ் சொல்றாரு. அப்போ கூட்டணியில் ஜெயிக்க மா கூட்டணியில வந்து பெரிய பலன் இல்லைன்னு அவர் சொல்றாரு. கடைசியா நீங்க பாருங்க, அதிமுக இபிஎஸ் ஓபிஎஸ் இரட்டை தலைமை, பாஜக இந்த கூட்டணியில பாமக ஜெயித்தது அஞ்சு சீட்டு, மூணு புள்ளி எட்டு சதவீத வாக்கு. ஆனா வடக்கு செல்வாக்கே இல்லாத பாமக கிட்ட, பாஜக கிட்ட பாமக ஜெயித்தது மூணு சீட்டு, ஜெயித்ததில்லை லீட் பண்ணது சகோதரி சௌமியா அன்புமணி, பெண்ணகரம், பாப்பிரெட்டிப்பட்டி, தர்மபுரி மூணு தொகுதியில் செம லீடிங், நல்ல கம்ஃபர்டபுள் லீடிங்கில் மூணுல வந்திருக்காங்க. அப்போ பலமுனை போட்டினா மூணு தொகுதி அங்கே ஜெயிக்குது, கேரண்டி இருக்குதுன்னு சொல்லலாம். நாலு புள்ளி மூணு சதவீத வாக்கு எடுத்திருக்காங்க. அப்போ டாக்டர் ராமதாஸ் என்ன நினைக்கிறாரு, மல்டி கார்னர் கண்டஸ்டில் பாமக எதிர்ப்பு ஓட்டு சதர்னாதான் நமக்கு வாய்ப்புன்னு நினைக்கிறாரு, கட்சியும் நீடிச்சு நிலைக்கும்னு நினைக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினாறுல அன்புமணியை வச்சு ஜான் ஆரோக்கியசாமி, எஸ் ஜான் ஆரோக்கியசாமி, நம்ம ஜான் ஆரோக்கியசாமி அஞ்சரை கொண்டு வந்ததை ஜான் ஆரோக்கியசாமியை மனசார பாராட்டுறோம். அவங்க அப்பாலாம் எனக்கு ரொம்ப வேண்டியவர் தான், மனசார பாராட்டுறோம். அது நமக்கு ஒன்றும் நியாயத்துக்கு புறமா நம்ம பேச மாட்டோம். அஞ்சரை சதவீதம் எடுத்ததுனால தான் இன்னும் வர பாமக நிலைச்சு நிற்குது. அப்போ இப்போ பாமக நிலைச்சு நிற்கணும்னா மீண்டும் பத்தாண்டுகளுக்கு ஒரு ஒரு முறை தனிச்சு நின்று பலத்தை காட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதாட்டு டாக்டர் ராமதாஸ் கருதுறாரு. கடைசியாக அதிமுக கூட்டணியில் மூணு புள்ளி எட்டு சதவீத வாக்கு தான் எடுத்தாங்க. பாஜக கூட்டணியில் நாலு புள்ளி மூணு சதவீத வாக்கும் மூணு செக்மெண்ட்ல மெஜாரிட்டியும் எடுத்தாங்க. இப்போ பலமுறை போட்டி வந்ததுன்னா பாமக வந்து ஒரு ஏழு எட்டு சீட்டும் அஞ்சாறு சதவீத வாக்கும் எடுக்க முடியும், ஆறு சதவீத வாக்கு கூட எடுக்க முடியும். ஒரு அறுபது எழுபது சீட்டு நிற்கலாம் பலமுறை போட்டியில்.
ம்.
செல்வாக்கான ஒரு அறுபது எழுபது சீட்டில் நிற்கலாம். அப்போ அஞ்சு ஆறு சதவீத வாக்கு அங்கே வந்துடும். ஏன் சௌமியா அன்புமணியை சிஎம்ஆ முன்னிறுத்தினா கூட அஞ்சு ஆறு சதவீத வாக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை அங்கே வந்துடும். ஸோ டாக்டர் ராமதாஸ் இதைத்தான் பேசுகிறாரு. இதே வேளையில் நீங்கள் எடப்பாடி கிட்ட போனீங்கன்னா எடப்பாடி வந்து தோ தோக்கிறதுக்குள்ள வாய்ப்பு தான் அதிகம். ஏன்னா அவர் நிலைப்பாட்டை மாறினதில் அவர் விழுந்துட்டார்.
ம்.
அவர் வந்து seeman மாதிரி திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஒட்டுண்ணி ஊதுகள்னு சொன்ன சூழ்நிலை அண்ணா திமுக இவர் நான் ஜெகன் ரெட்டி மாதிரி நிற்பேன், நவீன் பட்நாயக் மாதிரி நிற்பேன், தேசிய கட்சிகளோட கூட்டணி இல்லை, தேசிய கட்சிகள் தமிழர் நலனுக்கு பாதிப்புன்னு சொல்லிக்கிட்டு இவர் இன்னைக்கு தேசிய கட்சியான பாஜக கூட கைகுலுக்கிட்டார். ஆனால் seeman அதில் எழும்புறார், உண்மை. அப்போ இந்த சூழ்நிலையில் எடப்பாடி கூட போய் தோல்வி அடைஞ்சா வன்னியர் ஓட்டு வந்து எடப்பாடி கிட்ட தங்கிரும்.
ம்.
C V Shanmugam, K P Munusamy, Veeramani, Anbazhagan, Durakannu குடும்பம், சம்பத்து எல்லாமே வன்னியர்கள் பவர்ஃபுல்லாக இருக்காங்க. அப்போ ஜெயலலிதா மாதிரி இல்லை. இப்போ ஜெயலலிதா இருக்கும்போது நாடார்கள், சேர சோழ பாண்டியர்கள், தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபினர்னெல்லாம் ஜெயலலிதா சொன்னாலும் இவங்கெல்லாம் அடிமையாக தான் இருப்பாங்க.
ம்.
உண்மைங்க, உண்மையை சொல்றதுக்கு எந்த தயக்கமும் தேவை வேண்டியதில்லை. இன்றைக்கி அவங்கெல்லாம் பவர்ஃபுல் லீடர் ஆயிட்டாங்க. அப்போ இந்த பவர்ஃபுல் லீடர் கூட போய் பாமக கூட்டணி போய் பாமக தோத்துட்டுன்னு வைங்க, அவங்க அவங்கவுங்க ஏரியாவில் ஓரளவு வெற்றியை பெற்றுட்டாங்கன்னு வைங்க, பாமக இதில் கரைஞ்சி போயிடும்.
ம். ஓகே.
அப்போ ராமதாஸ் அதை சிந்திக்கிறாரு, பாமக நீடிச்சு நிலைக்கணும்.
ம்.
ஏன்னா டாக்டர் ஐயாவுக்கு சாதனை என்னன்னா, தமாக இன்னைக்கு வந்து ஒரு சதவீதத்துக்கு போயிட்டு வெற்றி பெற அண்ணன் வைகோ இருந்தாலும் வாக்கு விகிதம் குறைஞ்சு போச்சு. மதிமுக இன்னைக்கு அவங்க நாலு சதவீதம் கான்ட்ரிபியூட் பண்ணியிருப்பாங்க, ரெண்டு புள்ளி ஆறுக்கு போயிட்டாங்க. ஆனால் பாமக வந்து இன்னைக்கு ஒரு அதே போல்சாட்டு ஒரு நாலஞ்சு சதவீத பலத்தோடு அவங்க நிற்கிறது தான் டாக்டர் ஐயாவுக்கு பெரிய சாதனை.
ம்.
இந்த சாதனை நாளைக்கு அன்புமணி பிளஸ் முகுந்தன் நடத்தணும்னு எதிர்பார்க்காரு. இதுக்குள்ள பிரச்சனை வந்துட்டுன்னா இந்த கட்சி வந்து மற்ற தமாக இந்த கட்சிகள் மாதிரி கரைஞ்சி சின்ன கட்சி ஆயிடக்கூடாதுங்கிறதுல டாக்டர் ராமதாஸ் வந்து உருத்துமா கண்ணும் கருத்துமா இருக்கிறாரு. நான் பேசுறதெல்லாம் மனச்சாட்சிப்படி உண்மைங்க.
ம். ம்.
எனக்கு டாக்டர் ராமதாஸுக்கு ஆள் அறிமுகம் ஆனவன், பாப்புலர் ஆனவன், பாமகவை நான் தொண்ணூத்தெட்டில் கலைஞர் அழிக்கும் போது நான் அதை காப்பாற்றி விட்டவன். Yes, I saved P M K, it is it was my duty then. அதுக்கு டாக்டர் எனக்கு ரிவார்ட் பண்ணலை. அதனால நான் மனித நீதிக்கு மனித நீதிக்குன்னு அவருக்கு எதிரான அரசியல் எல்லாம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுலையும் பத்தொன்பதுலையும் பண்ணுங்கிறத வெளிப்படையான உண்மை. தமிழ்நாட்டில் டிக்ளேர் பண்ணி ஓப்பனாக செய்தவன் தான். ஆனால் இன்னைக்கு நான் டாக்டரையை பற்றி சொல்றதெல்லாம் முழுக்க முழுக்க உண்மை. இதில் எந்த கூடுதல் கௌரவமும் இல்லை. பொய்யை சொல்லி யாரும் நிற்க முடியாது. நான் உண்மையை சொன்னதுனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னோட எண்ணம் சரிதாங்கன்னு டாக்டர் ஐயா சகாதேவ் மாதிரி உண்மையை சொல்லுவான்னு அந்த அடிப்படையில் தான் கூட்டணியும் அவர் மாதிரி அமைஞ்சார். அதில் நாலு புள்ளி மூணு சதவீத வாக்கும் மூணு சீட்டில் அவர் லீடும் போயிருக்கிறாரு. மீண்டும் அவர் காத்திருக்கிறாரு.
ம்.
ஒருவேளையில் பாம் அதிமுக கூட்டணி தான் வேணும்னு சொன்னால் அவர் வந்து ஆப்ஷனை கிரியேட் பண்ணுவார். விஜய் பல நிரூபிக்காத விஜய் பல நிரூபிக்காத விஜய் கூட ஒரு சதவீத பலம் கொண்டவர் கூட யாரும் இதுவரை வரல. சிஆர் பாஸ்கரன் போன்றவங்க, அவர் வெளிப்படையாக சொல்லலை. சிஆர் பாஸ்கரன் சில தகவல்கள் வருது, அவர் வந்து செங்கல்பட்டு இந்த ஏரியாவில் உள்ள பாமகக்காரர். விஜய் கூட நின்னா எதிர்ப்பு ஓட்டு பிரியும், நம்ம ஓட்டை கன்சால்டேட் பண்ணி நம்ம அங்கேயும் ஒரு சில குறிப்பிடத்தக்க கணிசமான சீட்டுகளை வெற்றி பெற முடியும்னு அவர் நம்புறாரு. அப்போ விஜய் கூட கண்டஸ்ட் கண்டஸ்ட் பண்ணும்போது ஃபிஃப்டி ஃபிஃப்டி கூட கண்டஸ்ட் பண்ணலாம். பாமக செல்வாக்கான எல்லா தொகுதியுமே கண்டஸ்ட் பண்ணிடலாம். விஜய்க்கு வந்து இதே ஸ்ட்ராட்டஜி தானே, ரஜினிகாந்துக்கு நான் வச்சிருந்த ஸ்ட்ராட்டஜி தானே அது வந்து பாமக விஷயத்தில் விஜய்க்கு அப்ளி அப்ளிகபிள் ஆனால் கூட அந்த இடத்துக்குள்ள பாமகவுக்கு தாங்கள் பலமான எல்லா சீட்லையும் கண்டஸ்ட் பண்ணிடலாம்.
ம்.
ஆறு சதவீதத்துக்கு மேலே வாக்கு வலிமை வந்துடும். சீற்றும் எதிர்ப்பு ஓட்டுகள் சிதறனால குறிப்பிடத்தக்க அளவு சீட்டு ஜெயிக்கும்.
ம்.
அதே வேளையில் நான் எடப்பாடிக்கும் பாமக கூட்டணி வரக்கூடாதுன்னா நினச்செல்லாம் நான் பேசலை. அது முடிவெடுக்க வேண்டியது எடப்பாடியும் டாக்டர் ஐயா தான். அதுக்குள்ள நான் தெளிவாக இருக்கிறேன்.
ம்.
அப்போ இந்த ஆப்ஷனை நம்ம கிரியேட் பண்ணி நின்னாலும் சீமானுக்கு வெளிப்படையாட்டு நிழல் பட்ஜெட்டு, இது பட்ஜெட்டு, வன்னியர் சங்க இதுக்கு அழைப்பெல்லாம் கொடுக்குறாரு. seeman மட்டும்தான் அதுக்கு வாழ்த்தும் தெரிவித்து குரு சிஷ்யன் உறவுல டாக்டர் ஐயாவை ரொம்ப புகழ்ந்து அந்த இது பண்ணியிருக்கிறார்.
ம்.
அப்போ இன்னொரு ஆப்ஷன் இருக்குன்னு சொன்னாதான் எடப்பாடிகிட்ட கூட முப்பத்தஞ்சு சீட்டுக்கு மேலே வாங்க முடியும்.
ம்.
எடப்பாடி கிட்ட கூட முப்பத்தஞ்சு சீட்டுக்கு மேலே வாங்க முடியும். அப்போ ராமதாஸ் அதுக்காகத்தான் கவனமாக இருந்து ஏமாந்துடக்கூடாதுன்னு அவர் டஃப் பார்கெனராட்டு பாடுபடுறாரு. அன்புமணியும் அவரை சார்ந்தவங்களும் சேலத்தில் நம்ம ஜெயித்திடலாம் எடப்பாடியை சொல்லின்னு நினைக்கிறாங்க. அப்படி சொல்லக்கூடியவங்க எடப்பாடிக்கு ஆளாட்டே மாறிட்டாங்க. அருளெல்லாம் எடப்பாடி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினதெல்லாம் டாக்டர் ஐயாவுக்கு ஏற்றுக்கொள்ளவே முடியல. அது வெளிப்படையாகவே அதை அவர் பேசினார்.
ம்.
ஸோ இந்த சூழ்நிலையில தான் அவர் இதுவரை தான் வளர்த்த கிளியை வளர்த்து பூனை கையில் கொடுக்கணுமா, நாளைக்கு இந்த கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுலேயே பிளேயராக இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலை வந்துடக்கூடாது, எல்லாமே அவர் கண்ணும் கருத்துமாக பார்க்குறாரு. இங்கே சென்னையிலேருந்து பேசக்கூடியவங்க அவங்க விருப்ப விருப்ப பேசுகிறாப்புல. நான் டாக்டருக்கு என்ன ஓட்டத்தை சொன்னதுனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏன் என்ன ஏன் கருத்துப்படி அந்த அலையன்ஸ் இருந்தது. இப்பவும் டாக்டருக்கு என்ன ஓட்டம் நூற்றுக்கு நூறு ரவீந்திரன் துரைசாமி கணக்கில் தான் இருக்குது. ஏன்னா என்ன அவர் மதிப்பார்.
ம்.
முக்கால அரசியல் உணர்ந்த உங்களை நான் அரசியல் ஆலோசகர்கள் ஒருவராகவே ஏற்றுக்கொள்கிறேன்னு கைப்பட லெட்டர் எழுதி தந்திருக்கிறாருன்னா என்னோட அரசியல் அறிவும் ஆற்றலும் டாக்டர் ராமதாஸுக்கு மிக நன்றாகவே தெரியும். அன்புமணி தான் என்ன புரோக்கர்னு சொன்னார். அப்பவே உடனே சொல்லிட்டார், சொல்லாத அவன் அப்படி சொல்லாத, அவன் நான் வளர்த்த பையன் தெரியும், மற்றவன் மாதிரி இல்லைன்னு உடனே ஓங்கி அடித்தார் அவர்.
ம்.
ஸோ டாக்டருக்கு என்ன ஓட்டமும் எனக்கு தெரியும். Is true to his caste. இந்த அடிப்படையில் தான் டாக்டர் தன் நகர்வுகளை செய்கிறாரு. அன்புமணி அடுத்த தலைமுறை. ஸோ ரெண்டாம் கட்ட தலைவர்லாம் அன்புமணியை தான் நம்புகிறாங்க. இன்னும் அன்புமணி கூட நின்னா இன்னும் பத்து பதினஞ்சு வருஷ அரசியல் இருக்குது, ஒரு கூட்டணியில் சேர்த்து டிக்கெட் வாங்கி தந்துடுவார், இதெல்லாம் அன்புமணியை நம்புகிறாங்க. அதனால தான் மாவட்ட செயலாளர்கள் வந்து டாக்டர் ஐயா கூட்டத்துக்கு வரல. ஆனால் தொண்டர்களும் வாக்காளர்களும் டாக்டர் ராமதாஸை நம்பி தான் இருக்கிறாங்க. நீரடித்து நீர் வருவதில்லை. ஒரு தாய் மக்களாக ரெண்டு பேரும் ஒன்றா நின்று என்ன முடிவெடுத்தாலும் அதில் தான் அவங்க தாக்கு பிடிச்சி போக முடியும். மீண்டும் டாக்டர் ஐயாவை மதித்து அன்புமணி நின்று ஒன்றாக பிரச்சனை இல்லாமல் நல்லெண்ணம் கொண்டவங்க பேசி முடித்து ஒரு முடிவெடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும். இவங்க பிஞ்சு போகணும் பிரிஞ்சு போகணுன்னு தான் பலரும் நினைப்பாங்க. நமக்கு அந்த எண்ணம் இல்லை.
ம்.
அந்த அடிப்படையில் நம்ம அதை சொல்கிறோம். ஒன்றா நின்னா தான் நீங்கள் united you may survive, otherwise கஷ்டம்.
ம். அன்புமணியோட இந்த வியூகத்தால சீட்ஸ்ல கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? சீட் ஷேரிங்ல வந்து கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அதிமுக சைடு போனாலும் சரி, இல்ல வேற எங்க போனாலுமே சரி, இவங்களுக்குள்ள இருக்கிற அந்த சிக்கலால சீட்ஸ் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஒன்றா நின்று தான் ஃபைனலில் சீட்டு இது பேசுவாங்க.
ம்.
ஆஃபரை பார்த்து அக்செப்ட் பண்ணுறது ஒன்றா நின்று தான் அக்செப்ட் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ அதனால் அந்த பிரச்சனை இருக்காது. ராமதாஸ் வந்து வில் பவரோட அதை நிறுவி காட்டுவார் நான் கருதுகிறேன்.
சரி.
அதில் இழந்துட்டாங்கன்னா அது பிறகு இனிமேல் ஏற முடியாது.
seeman புரியுது. seeman விஜய் போன்ற ஆட்களோட கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு அன்புமணி அந்த டிசிஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
சீமான டாக்டர் ராமதாஸ் மதிக்கிறார்.
ம்.
தான் வளர்த்த பிள்ளை தான் சிஷ்யன்னு மதிக்கிறார்.
சரி.
டாக்டர் ராமதாஸும் அழைப்பு கொடுத்தும் டாக்டர் ராமதாஸுக்கு ஆதரவாக பெரிய அறிக்கையை seeman தான் விட்டுருந்தார்.
ம்.
வேற யாரும் அதில் விடலை.
ஆமா.
அதுவே வன்னியர் இளைஞர்கள் வந்து seeman மேலே பாசமாகறாங்க. நம்மளை மதித்து எடப்பாடி அறிக்கை விடலை, பார்கெனிங்கில் கீழே போயிருமோன்னு நினச்சாப்புல. மற்ற தலைவர்கள் விஜய்க்கு அழைப்பே கொடுத்த மாதிரி தெரியலங்க.
கொடுக்கல.
விஜய்க்கு அழைப்பே கொடுத்த மாதிரி தெரியலங்க.
ம்.
விஜய் இது மனச்சாட்சிப்படி சொல்கிறேன், விஜய் சம்பந்தப்பட்ட பல செய்திகளும் தரவுகள் இல்லாமல் சும்மா சினிமா நடிகர் அப்படி போட்டுங்கிறதுக்காக வரக்கூடிய இட்டுக்கட்டிய செய்திகளாக தான் நான் பார்க்குறேன்.
ஆமா. ம்.
இட்டுக்கட்டிய செய்திகளாக தான் நான் பார்க்குறேன்.
ம்.
இப்போ நீங்கள் இவர் எடப்பாடி பழனிசாமி பதினெட்டு சதவீதம் எதிர்ப்பு வாக்குன்னு அவரே சொன்ன, மைனஸ்ன்னு சொன்ன, மாநில உரிமைக்கு எதிரான கட்சின்னு சொன்ன பாஜக கூட கூட்டணி போகிறாருன்னா பாஜக ப்ரூவ்டு ஓட்டு உள்ள கட்சி, விஜய் அன்ப்ரூவ்டு not tested.
ம்.
அதனால இப்போ அதிமுக விஜய் கூட்டணி பாஜக இல்லைன்னு சொன்ன என் அன்பிற்கும் மதிப்புக்கும் மரியாதை உரிய சகோதரர்களே, உங்களெல்லாம் தூக்கி போட்டுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி ரவீந்திரன் துரைசாமி சகாதேவ மாதிரி நம்ம நம்மளை வீழ்த்த நினைக்கிறான். பட் அவன் கருத்து மனச்சாட்சிப்படி கரெக்டாக தான் சொல்லுவான். களத்திலிருந்து வந்தவன்னு என் கருத்தை மதித்து எனக்கே அடிதான் அது. நான் அவரை இருபத்தி ஆறில் பலகீனப்படுத்திக்கிட்டு இருபத்தொம்போதில் சேர்த்துக்கலான்னு தான் நினச்சேன். அவர் பலகீனப்பட்டு போங்கிற அச்சத்தில் என் சீமான மோடி ஒருவேளையில் ப்ரொஜெக்ட் ப்ரொமோட் பண்ணிடுவாருங்கிற அவர் உள்பயத்தில் இங்கே வந்து சேர்ந்துட்டார். எனிவே இதில் நீங்கள்லாம் கட்டுக்கதை, கள்ள கப்சா, உருட்டு பொரட்டு மோசடி எல்லாம் பண்ண விஜய் பல நிரூபிக்காதவர், அன்டெஸ்டட் not ப்ரூவ்டுங்கிற ரவீந்திரன் துரைசாமி கருத்தை எடப்பாடி பழனிசாமி என்டார்ஸ் பண்ணியிருக்காரா இல்லையா? சகோதரர்களே, என்டார்ஸ் பண்ணியிருக்காரா இல்லையா? நே நேர்மையோடு அதை ஒத்துக்கிடுங்க. நான் ஒத்துக்கிறோம்ல. எடப்பாடி பழனிசாமியை மூணாவது தள்ளிக்கிட்டு இருபத்தொம்போதுல take it or leave it offer கொடுத்து மோடி தலைமையில் எடுத்தா போதும்னு நினச்சேன். அதை அவர் முறியடிச்சு வந்துட்டார். அதுக்கும் காரணம் நான் தான். மோடி சீமான சிஎம் கேண்டிடேட்டாக சொல்லிடுவாருங்கிற அச்சத்தில் அவர் வந்துட்டார். இது மோடிக்கு நான் செய்த பெரிய ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட். இருபது சதவீத ஓட்டக்குள்ள உள்ள கொண்டு வந்துட்டேன். சார், இதில் கிரிட்டிக்கலாக பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம், விஜயோட பாஜக மேலு. அதுக்காக விஜய் நான் மைனஸ்ன்னு சொல்ல வரல. அறுபத்தேழுல சிவாஜி கணேசன் ப்ளஸ்ஸும் கிடையாது மைனஸும் கிடையாது.
ஆறு சதவீத ஓட்டு காமராஜுக்கும் காங்கிரஸும் குறைஞ்சாலும் சிவாஜி ப்ளஸ்ஸும் கிடையாது, சிவாஜி பத்மினி ப்ளஸ்ஸும் கிடையாது, மைனஸும் கிடையாது. ராதிகா வெற்றி பெற்றாலும் ப்ளஸ்ஸும் கிடையாது, மைனஸும் கிடையாது. பவன் கல்யாணை விட அல்லு அர்ஜுனுக்கு பெரிய ஸ்டார், தென்னிந்தியாவிலே பெரிய ஸ்டார் அல்லு அர்ஜுன், எல்லாருக்குமே தெரியும், மிகப்பெரிய ஸ்டார் அல்லு அர்ஜுன். பவன் கல்யாணோட ரெண்டு மடங்கு கூட்டம் வந்து அவர் ப்ளஸ்ஸும் கிடையாது மைனஸும் கிடையாது. ஓட்டை நிரூபித்த பவன் கல்யாண் நாயுடுவுக்கு நாற்பது சதவீத நாயுடு இருந்தவர் ஏழு சதவீத பவன் கல்யாணையும் சேர்த்துக்கிட்டு பாஜக தலைமையில் ஆட்சியை பிடிச்சார். ஓட்டை நிரூபித்த விஜயகாந்தை சேர்த்துக்கிட்டு ஜெயலலிதா ஆட்சியை பிடிச்சாங்க. எதிர்கட்சி தலைவரானார் விஜயகாந்த். முப்பத்தேழரை ஜெயலலிதா, பத்து விஜயகாந்த், ரெண்டும் சேர்ந்து எதிர்ப்போட்டுகளெல்லாம் சேர ஐம்பதுக்கு மேலே அவங்க எடுத்து ஆட்சி அதிகாரத்துக்குள்ளே வந்தாங்க. விஜய் பலம் நிரூபிக்காதவர், untested not true. John Arokiam Samy, Aadhav Arjuna Reddy car பதர்னீங்களே, கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டு எதிர்ப்பை விட்டு போயிட்டாரா எடப்பாடின்னு. மிஸ்டர் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி காரு, மிஸ்டர் ஜான் ஆரோக்கியசாமி நாயுடு காரு, புரிஞ்சுக்கிடுங்க. ரவீந்திரன் துரைசாமி சொன்னதை தான் எடப்பாடி பழனிசாமி என்டார்ஸ் பண்ணியிருக்கிறாரு. பலம் நிரூபிக்காத விஜயை விட பலம் நிரூபித்த பாஜக மேலுன்னு என்டார்ஸ் பண்ணியிருக்கிறாரு. இப்போவாது புரிஞ்சுக்கிடுங்க, பலம் நிரூபிக்காத விஜய் நம்பி ஒரு சதவீத பலம் கொண்ட கட்சி கூட வரமாட்டாரு நான் சொன்னதுதான் இன்னைக்கு நிற்குது ஜான் ஆரோக்கியசாமி, இன்னைக்கு நிற்குது ஆதவ் அர்ஜுனா ரெட்டி. அதற்காக நாம் பாமக வந்து ரஜினிகாந்த பல கட்சிகள் தயாராக இருந்த மாதிரி ஒரு வேளையில விஜயை சிஎம்ஆ ஏற்றுக்கிறதுக்கு வரவே மாட்டாங்கன்னு நான் சொல்ல விரும்பல,
புரியுது புரியுது.
வரவே மாட்டாங்கன்னு சொல்ல விரும்பல.
ம்
ஒரு வேளையில அவங்களுக்கு கூட எடப்பாடி கூட போனால் ஸ்டாலின் வந்து அதர் காஸ்ட்டை கன்சால்டேட் பண்ணி பறையர்களை கன்சால்டேட் பண்ணுவார், கிறிஸ்டின் முஸ்லீம்ஸை கன்சால்டேட் பண்ணுவார், புரோ வன்னியார் பண்ணுவார், பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரனை மந்திரி ஆக்கியிருக்கிறாரு, லட்சுமணனை மாவட்ட செயலாளர் ஆக்கிறாரு, குரு குடும்பம் குரு வன் வன்னியர் ஐக்கானா வந்துட்டு இருக்காரு, அவர் குடும்பத்தை சேர்ந்த மனோஜ் விருதாம்பிகை இவங்களை வந்து சீட்டு கொடுத்தோ அவங்கள பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தியோ பாமக பலகீனப்படுத்த நினைப்பார்.
புரியுது. ம்
அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் தோற்க நேரிடும்.
ம்
ஏற்கனவே அண்ணா திமுக காங்கிரஸ் கூட்டணியில் போயிட்டு பிரிஞ்சு லாவணி பாடி ரெண்டாயிரத்தி பதினாலில் லாவணி பாடி பிரிஞ்சு போய் லட்டு கொடுத்து ரவாலாடு கொடுத்து ஸ்வீட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு சத்தியமூர்த்தி பவனில் இவங்க ஸ்வீட்டாக கொடுக்க, அவங்க அவங்க அண்ணா அறிவாலயத்தில் ஸ்வீட்டாக கொடுக்க, திரும்ப பதினாறில் சேரும்போது காங்கிரஸ் கட்சி வெறும் அஞ்சு சீட்டு தான் ஜெயித்தாங்க. அது ரெண்டு எதிர்போட்டிகள் பிரிஞ்சனால தான் இங்கே ஜெயித்தாங்க, மூணு கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் ஜெயித்தாங்க.
ம்
அந் ஆனால் திமுக ஒன் டு ஒன்ல ரெட்டலையோடு அதிகம் ஜெயித்தாங்க. அதே மாதிரி பிரிஞ்சு தகராறு பண்ணி முப்பத்தாறு சீட்டு எங்களால் தான் அண்ணா திமுக ஜெயித்து அண்ணா திமுகவுக்கு எங்களுக்குன்னு சொல்லும்போது அண்ணா திமுகவில் உள்ள பிற ஜாதிகள் வந்து பாமகவுக்கு இபிஎஸ் ஓபிஎஸ் ஆதரவில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இந்த தொகுதியில் போட்ட பிற ஜாதிகள் வந்து வாக்களிக்கலைன்னா காங்கிரஸ் நிலைமை பாமகவுக்கும் வந்துடும்.
ம்.
ஸோ அந்த சுச்சுவேஷனில் பாமக வந்து விஜய் போன்றவங்களை கூட சிஎம்ஆ சொல்லலாம். டாக்டர் வெளிப்படையாக சீமானை தான் விரும்புகிறாரு. பட் seeman நாளைக்கோ நாளை கழிச்சோ இரநூற்றி பத்து நாளும் தனிச்சு போட்டிங்கிறத தெள்ள தெளிவாக அத்தனை பேரும் seeman கூட்டணி போறான்னு சொல்லக்கூடிய அத்தனை பேரும் நீங்கள் சீமானுக்கு வளர்ச்சிக்கு உரம் போட்டிருக்கோமே, நம்ம தப்பாக நினச்சிட்டோமேன்னு கருதக்கூடிய அளவுக்கு அறுநூற்று பத்து நாளும் தனிச்சு போட்டிங்கிறத கோயம்புத்தூர் மாநாட்டில் seeman தெள்ள தெளிவாக அழிச்சிருவார்.
ம்.
அப்போ தான் தெரியும் பிறமொழியாளர்களுக்கும் seeman வளர்ந்துருவாருன்னு நினச்சி பரிதா பத பதற்றம் அடைஞ்சவங்களுக்கும் ஐயோ நம்ம தப்பாக பண்ணிட்டோமே, seeman வளர்ச்சிக்கு உரம் போட்டுட்டோமேன்னு தெரியும். seeman தெள்ள தெளிவாக இரநூறு பத்து நாளும் தனிச்சுன்னே அடிக்கிறாரு. விஜய் கூட்டணிக்கான ஒரு தலைவராக இருக்கிறார்.
ம்.
பல நிரூபிக்காமலே தனக்கிட்ட அரசியல் சூழ்நிலையில யாராவது கூட்டணி வருவாங்கன்னு நினைக்கிறாரு. அப்படி ஒரு ஆப்ஷன் விஜய் ஆப்ஷன் வரும்னா டாக்டர் ராமதாஸ் வந்து எடப்பாடி ஆப்ஷனோட விஜய் ஆப்ஷனில் ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு போகிறது, அதிக சீட்டுகளில் பாமக நிற்கிறது நல்லது. அது தன்னோட எதிர்ப்பு ஓட்டுகளை சிதறடிக்கும்னு கருதலாம். அல்லது ஃபைனலாக மூணு தொகுதியில் லீட் காட்டியிருக்கக்கூடிய சௌமியா அன்புமணியையே ரெண்டாயிரத்தி பதினாறில் அன்புமணியை சிஎம்னு சொல்லி அஞ்சரை பர்சன்ட் நிரூபித்த மாதிரி சௌமியா அன்புமணியை சிஎம்னு சொல்லி கூட வாக்கை நிரூபிக்கலாம். ஏன்னா இந்த கட்டம் பாமகவுக்கு வந்து கூட்டணி போய் தோத்தா அது பிறகு எழும்ப முடியாது.
ம்.
ராமதாஸ் அதை தான் நினைக்கிறாரு.
ம்.
ஸோ ராமதாஸ் வந்து அனுபவம் உள்ள முதிர்ந்த அரசியல்வாதி.
ம்.
அன்புமணியை நம்பி செகண்ட் லெவல் லீடர்ஸ் போகிறாங்க, தப்பு இல்லை, அது இயல்பு.
ம்.
ஆனால் அனுபவம் உள்ள முதிர்ந்த அதி அரசியல்வாதி, அவர் கருத்தை கேட்டு அன்புமணி போகிறது தான் பாமகவுக்கு நல்லது.
புரியுது.
மாவட்ட செயலாளர் இருக்காங்கன்னு நினைக்காண்டாம். தொண்டர்களும் வாக்காளர்களும் டாக்டர் ராமதாஸ் கூட தான் இருக்குதா நான் கருதுறேன்.